Hello viewers, welcome to Be A Book. இந்த வீடியோ பதிவுல TNPSC சிலபஸ்ல யூனிட் 4 ஆன Indian polity where to study தான் பார்க்க போறோம். அதாவது இந்திய அரசியல் நம்மளுடைய ஸ்கூல் புக்ல எங்கெங்கெல்லாம் படிக்கணும் அப்படிங்கறது தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த பகுதி வந்து ரொம்பவே வெயிட்டேஜ் அதிகமான ஒரு பகுதின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு யூனிட் 5 அப்படிங்கிறது வந்து உங்களுடைய எக்கனாமிக்ஸ், அதுக்கு அடுத்தது ஓல்டு சிலபஸ்ல யூனிட் 9ஆ இருந்த இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணி கொடுத்திருப்பாங்க. இதுல இருந்து நம்மளுக்கு ஒரு 20 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா யூனிட் 6. இந்த யூனிட் 6 அப்படிங்கிறது தமிழ் சமுதாய வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம், மரபு தொடர்பான செய்திகள் இது எல்லாமே. சோ இதுல இருந்து ஒரு 20 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஆனா இந்த யூனிட் 6 அப்படிங்கிறது ஐஎன்எம்மோட ஒரு போர்ஷன், அடுத்தது ஹிஸ்டரியோட கொஞ்சம் ஹிஸ்டரி வரும், தமிழ் ஹிஸ்டரி மட்டும் வரும், அதுக்கு அடுத்தது தமிழ் பகுதி வந்து கவர் பண்ணி இருக்கும். ஓகேங்களா? சோ அதனால இந்த பகுதியும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டு பகுதியில இருந்தே 40 கொஸ்டின் நம்மளுக்கு கேட்டுருவாங்க. இதுல இந்தியன் பாலிட்டிங்கிறது அடுத்த லெவல். ஏன்னா இந்தியன் பாலிட்டியில இருந்து உங்களுக்கு 15 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. சோ அப்ப 100 கொஸ்டின்ஸ்ல 25 கொஸ்டின்ஸ் மேக்ஸ்ல இருந்து கேட்பாங்க. ரிமைனிங் 75 இருக்கு. அந்த 75ல 55 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு எதுல இருந்து மட்டுமே வருது அப்படின்னா இந்த 3 யூனிட்ல இருந்து மட்டுமே வருது. ஓகேங்களா? அதுக்காக மத்த யூனிட்ஸ் படிக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் படிக்கணும். ஏன்னா ஜியாகிரபி வந்து யூனிட் 9ல கவர் ஆகும். யூனிட் 9ல வரதுல கொஞ்சம் ஜியாகிரபி கவர் ஆகும், எக்கனாமிக்ஸ் கொஞ்சம் கவர் ஆகும், ஐஎன்எம் கொஞ்சம் கவர் ஆகும். ஸோ இப்போ நீங்க ஐஎன்எம்மும் ஜியாகிரபியும் இந்த லெசன்ஸ் படிக்கும் போதே, இந்த 3 யூனிட்ஸ் படிக்கும் போதே ஆல்மோஸ்ட் படிச்சிடுவீங்க. ஸோ அதனால பெட்டர் நீங்க அங்க படிச்சுட்டு இதை வந்து ரிவிஷன் மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோல வந்துட்டு பாலிட்டி நம்மளுடைய ஸ்கூல் புக்ல எங்கெல்லாம் படிக்கணும், டாபிக் வைஸ் எங்க படிக்கணும், இல்ல மேம் நான் புக் வைஸ் போறேன் அப்படின்னா 6thல எந்த லெசன்ஸ்லாம் நான் படிக்கணும், 7thல எந்த லெசன்ஸ்லாம் படிக்கணும் அப்படிங்கறதான் டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் புக் வைஸ் நான் கொடுத்துட்டு அதுக்கடுத்து உங்களுக்கு டாபிக் வைஸ், அதாவது சிலபஸ்ல டாபிக் வைஸ் எந்தெந்த லெசன்ஸ் கவர் பண்ணும் அப்படிங்கறதையும் நாம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் 6th standard term 1 புக்ல லெசன் 2 சமத்துவம் பெறுதல் அப்படின்னு சொல்லி ஒரு லெசன் இருக்கும். இந்த லெசனை ரீட் பண்ணா போதும். இந்த 6th 7th இந்த ரெண்டு ஸ்டாண்டர்டுமே சரி, நீங்க ரீட் பண்ணி ஒரு சில பாயிண்ட்ஸ் தான் இம்பார்ட்டண்டா இருக்கும், அதை மட்டும் எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஓகேங்களா? அடுத்தது 6th standard term 2 புக்ல லெசன் 1 தேசிய சின்னங்கள், லெசன் 2 இந்திய அரசியலமைப்பு. இந்த ரெண்டு லெசனுமே வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா PYQ படி பாத்தீங்க அப்படின்னா இந்த தேசிய சின்னங்கள்ங்கிற லெசனுக்கு கீழே இருக்கக்கூடிய கண்டென்ட் அடிக்கடி கேட்டுட்டு இருக்காங்க. நம்முடைய தேசிய கொடியை உருவாக்குனவங்க எங்க முதன் முதல்ல உருவாக்கப்பட்டுச்சு, அதுக்கடுத்து தேசிய கீதம் யாரால இயற்றப்பட்டுச்சு, உறுதிமொழி யாரால கொண்டு வரப்பட்டுச்சு, அந்த மாதிரி பல கேள்விகள் நம்மளுக்கு கேட்பாங்க. ஓகேங்களா? சோ அதனால இந்த லெசன் 1 ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது இந்திய அரசியலமைப்பை பற்றி கொடுத்திருப்பாங்க, இதுவும் இம்பார்ட்டன்ட் தான். அடுத்தது 6th standard term 3 புக்ல லெசன் 1 மக்களாட்சி, அடுத்தது லெசன் 2 உள்ளாட்சி அமைப்பு. இதுல பொறுத்த வரைக்கும் இந்த லெசன் 2 வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். உள்ளாட்சி அமைப்புகள் குறித்து டீட்டெயில்டா கொடுத்திருப்பாங்க. அண்ட் இந்த லெசன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சில பாயிண்ட்ஸ்லாம் கூட ஹையர் ஸ்டாண்டர்ட்ல வந்து உங்களுக்கு கொடுத்துடல. ஓகேங்களா? சோ அதனால இந்த லெசனையும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா செவன்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் 1ல லெசன் 1 சமத்துவம். அடுத்தது லெசன் 2 அரசியல் கட்சிகள். இதுலயும் இந்த செகண்ட் லெசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அரசியல் கட்சிகள் குறித்து. அடுத்தது செவன்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் 2 புக்ல லெசன் 1 மாநில அரசு குறித்து கொடுத்திருப்பாங்க. அடுத்தது செவன்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் 3ல லெசன் 1 அண்ட் 2 நீங்க படிக்கணும். இதுல லெசன் 1ங்கிறது பெண்களின் மேம்பாடு லெசன். அடுத்தது லெசன் 2ங்கிறது சந்தை நுகர்வோர் பாதுகாப்பு. இது உங்களுடைய சிலபஸ்ல ஒரு பகுதியாவே கொடுத்திருப்பாங்க, சிலபஸ்ல ஒரு டாபிக்காவே இருக்கும் நுகர்வோர் பாதுகாப்பு. சோ அதனால இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அடுத்தது 8th ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் லெசன் 1, லெசன் 2, அடுத்தது லெசன் 4, அதுக்கு அடுத்தது லெசன் 7. இதுல வந்துட்டு லெசன் 1, 2 அண்ட் 7 ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஏன்னா மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது அப்படிங்கறதா லெசன் 1. லெசன் 2 வந்து குடிமக்களும் குடியுரிமையும். இந்த லெசன்ல இருந்து உங்களுக்கு கொஸ்டின் கட்டாயம் இருக்கும் பாலிட்டியில. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த லெசன்ல அந்த குடியுரிமை சிட்டிசன்ஷிப் பத்தி நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. எப்படியெல்லாம் குடியுரிமை இந்தியால பெற முடியும், எப்படியெல்லாம் குடியுரிமையை இழக்கலாம், எத்தனை அமெண்ட்மெண்ட்ஸ் வந்துச்சு இது வரைக்கும் அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸ் இதுல இருக்கும். ஓகேங்களா? சோ அதனால ரொம்பவே இம்பார்ட்டன்டான டாபிக். ஏன் இந்த லெசனை நான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்றேன்னா, இப்ப நீங்க 10th ஸ்டாண்டர்ட்லயும் குடியுரிமை பத்தி படிப்பீங்க தான், 12thலயும் குடியுரிமை பத்தி படிப்பீங்க தான். ஆனா அங்க கொடுத்திருக்கக்கூடிய கண்டென்ட்டை விட இந்த லெசன்ல உங்களுக்கு கண்டென்ட் அதிகம். ஓகேங்களா? சோ அதனால கண்டென்ட் இந்த லெசன்ல அதிகமா இருக்கிறதுனால இந்த லெசனை கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தெளிவா படிங்க. ஓகேங்களா? அடுத்தது இந்த நீதித்துறையும் அப்படித்தான், லெசன் 7. சோ இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்டான லெசன்ஸ். அடுத்தது 9th ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் லெசன் 1 அரசாங்க அமைப்புகள் மக்களாட்சி, ஜஸ்ட் படிச்சுக்கோங்க, ரீட் விட்டா போதும். அடுத்தது லெசன் 2 வந்து இம்பார்ட்டன்ட், தேர்தல், அரசியல் கட்சிகள், அழுத்த குழுக்கள் பற்றி கொடுத்திருப்பாங்க. லெசன் 3 மனித உரிமைகள் பற்றியது, இதுவும் ஜஸ்ட் படிங்க, ஏன்னா இதுக்கான மெயின் கண்டென்ட் நீங்க வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல்ல தான் படிச்சாகணும். அடுத்தது லெசன் 4 அரசாங்கங்களின் வகைகள், லெசன் 5 உள்ளாட்சி அமைப்புகள். இந்த உள்ளாட்சி அமைப்புகள் பகுதியும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த 9th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 5உம், அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா 6th standard term 3ல லெசன் 2. இந்த ரெண்டு லெசனும் வந்து உள்ளாட்சி அமைப்புகளை பத்தி சொல்லக்கூடியது. இந்த ரெண்டு லெசனும் உள்ளாட்சி அமைப்புகள்ல பத்தி சொல்லக்கூடியதுல முக்கியமான கண்டென்ட் எல்லாமே இருக்கக்கூடிய லெசன்ஸ். ஓகேங்களா? சோ அதனால தெளிவா பாத்துக்கோங்க. அடுத்து 10th ஸ்டாண்டர்ட்ல ஃபர்ஸ்ட் 3 லெசன்ஸ் தான். லெசன் 1 இந்திய அரசியல் அமைப்பு பத்தி, அடுத்தது லெசன் 2 நடுவண் அரசு, லெசன் 3 மாநில அரசு. இந்த 3 லெசனும் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது TNPSCக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்ச எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியன் பாலிட்டி சிலபஸையே வந்து ஓவராலா கவர் பண்ணக்கூடியது இந்த 3 லெசன். ஓகேங்களா? சோ இதுல எல்லாத்த பத்தியுமே கொஞ்சம் கொஞ்சம் நீதித்துறையை பத்தி, அமெண்ட்மெண்ட்டை பத்தி, மாநில அரசு எப்படி செயல்படுது, மத்திய அரசு எப்படி செயல்படுது, இந்திய அரசியலமைப்பை எப்படி உருவாக்குனாங்க, அதுல எப்படி திருத்தம் பண்றாங்க, அலுவலக மொழிகள்னா என்ன, அட்டவணைகள் பத்தி, சோ எல்லாத்த பத்தியும் தெளிவா சொல்லக்கூடியதுதான் இந்த 3 லெசன்ஸ்மே ரொம்ப இம்பார்ட்டன்டான லெசன்ஸ். ஓகேங்களா? அடுத்தது 11th ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் லெசன் 4 வந்துட்டு அரசியல் அறிவியலின் அடிப்படை கருத்தாக்கங்கள் பகுதி 2, இதுதான் இந்த லெசன். ஆனா இந்த லெசன்ல நீங்க எல்லாமே படிக்கணுமானா தேவை கிடையாது. ஜஸ்ட் இந்த லெசன்ல 4.2, 4.3, 4.5, 4.2, 4.3, 4.4 கிடையாது, தேவையில்லை. ஓகேங்களா? 4.5 இந்த 3 பார்ட்ஸ் மட்டும் படிச்சா போதும். பேஜ் நம்பர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 55, 11th standard புக்ல 55th பேஜ்ல இந்த பார்ட்டை மட்டும் படிச்சா போதும். அடுத்தது லெசன் 6. லெசன் 6ல வந்து அரசாங்கத்தின் வகைப்பாடுகள். இது உலக அளவுல இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளுடைய அரசாங்க வகைப்பாடுகளை பற்றி கொடுத்திருப்பாங்க. ஆனா நீங்க ஃபுல்லா படிக்கணுங்கிற அவசியம் இல்ல. இந்த லெசன்ல இந்தியா பற்றி மட்டும் என்ன கொடுத்திருக்காங்களோ அதை பத்தி மட்டும் படிச்சா போதும். ஓகேங்களா? அடுத்தது லெசன் 9 அரசியல் கொள்கைகள் பகுதி 2ங்கிறது. இந்த இதுல வந்துட்டு பார்ட் 5 மட்டும் படிச்சா போதும். ஓகேங்களா? சோ 5வது பார்ட் மட்டும் படிச்சா போதும், ரிமைனிங் எல்லாம் தேவை கிடையாது. அது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் 181 and 182, அதாவது 9.5னு கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ அந்த 9.5 மட்டும் படிச்சா போதும். சோ பேஜ் நம்பர் 181, 182 நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது லெசன் 10 பொது கருத்து மற்றும் கட்சி முறை. லெசன் 11 தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம். லெசன் 12 உள்ளாட்சி அரசாங்கங்கள். ஓகேங்களா? அடுத்தது 12th ஸ்டாண்டர்ட்ல இந்த first 5 lessons is very important. ஓகேங்களா? எப்படி 10th ஸ்டாண்டர்ட்ல இந்த 3 லெசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டோ அதுக்கு அடுத்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 5 லெசன்ஸ். ஓகேங்களா? இதுக்கப்புறம் தான் 8th standard, 7th ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாமே. ஸோ இப்போ லெசன் 1 என்னன்னா இந்திய அரசியலமைப்பு பற்றியது. லெசன் 2 சட்டமன்றம் பற்றியது. லெசன் 3 ஆட்சித்துறை பற்றியது. லெசன் 4 இந்திய நீதித்துறை. லெசன் 5 இந்தியாவில் கூட்டாட்சி. அடுத்தது லெசன் 6 அரசாங்கத்தின் வகைப்பாடுகள். இதுலயும் நீங்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்தா போதும், மத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தேவையில்லை. ஓகேங்களா? அடுத்தது இதெல்லாம் இல்லாம இவ்வளவு நேரம் நீங்க படிச்சது 6thல இருந்து 12th வரைக்கும் இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே பாலிட்டி பகுதியில இருந்தது. ஆனா இதெல்லாம் தாண்டி நீங்க காமர்ஸ் புக்ல லெசன் 17 நுகர்வோர் உரிமைகள் கடமைகள் பொறுப்புகள் இந்த லெசனையும் நீங்க சேர்த்து படிக்கணும். ஓகேங்களா? இதுவும் நம்மளுடைய சிலபஸ்ல கவர் ஆகுது. ஸோ அதனால இந்த பகுதியையும் நீங்க படிக்கணும். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வணிகவியல் புத்தகத்துல, காமர்ஸ் புத்தகத்துல 12th ஸ்டாண்டர்ட்ல lesson 13 is important. It is also covered in our new syllabus. ஓகேங்களா? ஸோ இதுதான். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா டாபிக் வைஸ் எப்படி படிக்கணும், எந்தெந்த டாபிக் எந்தெந்த லெசன்ஸ்ல கவர் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஜஸ்ட் ஒன்ஸ் பார்த்துக்கோங்க, ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு வச்சுக்கோங்க, இல்லைன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க பெட்டர். ஓகேங்களா? ஏன்னா ஒன்ஸ் நீங்க எழுதுனீங்கன்னா அந்த புக் ஓபன் பண்ணும்போது இந்த லெசன்லாம் சொன்னாங்க அப்படிங்கிற ஞாபகம் வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது டாபிக் வைஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்திய அரசியலமைப்பின் முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசின் நெறிமுறை கோட்பாடுகள், இந்த பகுதிகள்லாம் எந்தெந்த லெசன்ஸ்ல கவர் ஆகுது அப்படின்னா 6th standard term 2 புக்ல லெசன் 1 and 2 just read பண்ணா போதும் அப்படின்னு ஆச்சு. இங்க உங்களுக்கு லெசன்ஸ் என்னென்னன்றது தெரியும், தேசிய சின்னங்கள், இந்திய அரசியலமைப்பு. ஓகேங்களா? சோ அப்படியே மேல பாத்துக்கிட்டா முடிஞ்சு. அடுத்தது 8th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 2, இது வந்து குடியுரிமை பத்தியது நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா 10th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 1, 11th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 4ல 4.2, 4.3, 4.5, 12th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 1, இந்த பகுதிகள் எல்லாமே இந்த லெசன்ஸ்ல கவர் ஆகுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் மாநிலம், மாநில நிர்வாகம், மாநில சட்டமன்றம். ஒரு மாநிலத்தை பத்தி, மாநிலத்துடைய நிர்வாகம் எப்படி இருக்கும், சட்டமன்றம் எப்படி, சோ இதை பத்தி எல்லாம் சொல்லக்கூடிய லெசன்ஸ் எது எதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 7th standard term 2ல லெசன் 1 மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறதுங்கிறது. அடுத்தது 8th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 1, அடுத்தது 10th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 3, 12th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 1, 2ல வந்துட்டு ஜஸ்ட் 2.6, 2.7, 2.8 மட்டும்தான் மாநில அரசை பத்தி சொல்லக்கூடியது. மீதி எல்லாம் மத்திய அரசுல கவர் ஆகும். ஓகேங்களா? சோ மத்திய அரசு அதுக்கடுத்து வந்துட்டு உங்களுக்கு ரிமைனிங் டாபிக்ஸ்ல வந்து கவர் ஆகும். அதாவது இங்க படிக்கும் பொழுது 12th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 2 அப்படின்னு ஜென்ரலா படிச்சிட்டோம் சட்டமன்றம்னு. இந்த சட்டமன்றம் வந்து மாநில சட்டமன்றத்தை பத்தி இருக்கும், பாராளுமன்றத்தை பத்தி இதுல கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ அப்ப நம்ம மாநிலத்தை பத்தி படிக்கும் பொழுது மாநில சட்டமன்றத்தை பத்தி மட்டும்தான் படிப்போம். அது 2.6, 2.7, 2.8ல கவர் ஆகும். அதே மாதிரி தேர்ட் லெசன்ல வந்துட்டு 3.5 மட்டும்தான் இந்த டாபிக் கீழே கவர் ஆகும். அடுத்தது 7th lesson. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன்றியம், ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம், அதாவது பாராளுமன்றத்தை பத்தி, மத்திய அரசை பற்றி எந்தெந்த லெசன்ஸ்ல கொடுத்திருப்பாங்க அப்படின்னா 10th standard lesson 2 நடுவண் அரசு அப்படின்னு சொல்ற டாபிக். அடுத்தது 11th ஸ்டாண்டர்ட்ல 13th lesson 13.9ல இருந்து கடைசி வரைக்கும் படிக்கணும். ஓகேங்களா? 13th லெசன்ல 13.1ல இருந்து 13.8 வரைக்கும் நீங்க படிக்க தேவையில்லை. பட் 13.9ல இருந்து லாஸ்ட் அந்த லெசன் முடியிற வரைக்கும் நீங்க படிக்கணும். அடுத்தது 12th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 2ல 2.1ல இருந்து 2.5 வரைக்கும் எதை பத்தி கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசை பற்றி கொடுத்திருக்காங்க. ரிமைனிங் 2.6, 7, 8லாம் வந்துட்டு மாநில அரசை பத்தி. அது இந்த ரெண்டு லெசன் ஒரே லெசன் தான். பட் எப்படி டாபிக் வைஸ் படிக்கணும், டாபிக் வைஸ் படிச்சீங்கன்னா அந்த பகுதியெல்லாம் மாநில அரசோடையது, இதெல்லாம் வந்துட்டு மத்திய அரசுடையது. அடுத்தது 12th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 3ல 3.1ல இருந்து 3.4 வரைக்கும் மத்திய அரசை பற்றியது, பாராளுமன்றத்தை பற்றி கொடுத்திருப்பாங்க. 3.5ங்கிறது வந்துட்டு மாநில அரசாங்கத்தை பத்தி கொடுத்திருப்பாங்க. அதை இங்க பாத்திருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் 12th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 6, இந்த லெசன் இந்த டாபிக் கீழ தான் கவர் ஆகுது.
உள்ளாட்சி அமைப்புகள் குறித்து, பஞ்சாயத்து ராஜ் குறித்து உங்களுடைய ஸ்கூல் புக்ல எங்கெல்லாம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 6th standard term 3 புக்ல லெசன் 2, அடுத்தது 9th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 5, 11th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 12. நிறைய பேர் இந்த 6th வந்து ஒமிட் பண்ணிடுவீங்க. ஏன்னா அங்க வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி கொடுத்திருப்பாங்க, ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு டீச்சருக்குமான ஒரு கான்வோ மாதிரி கொடுத்திருப்பாங்க. அந்த இடத்துல கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சில பாயிண்ட்ஸ் உங்களுக்கு 9th ஸ்டாண்டர்ட்லயோ 11th ஸ்டாண்டர்ட்லயோ கொடுக்கல. ஓகேங்களா? சோ அதனால நீங்க கட்டாயம் இந்த இடத்துல 6th ஸ்டாண்டர்டை படிச்சுட்டு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள், மத்திய மாநில உறவுகள் ரொம்பவே முக்கியமான ஒரு பகுதி. ஓகேங்களா? அடிக்கடி கேள்விகள் கேட்கக்கூடிய ஒரு பகுதி. சோ இந்த பகுதி உங்களுக்கு ஸ்கூல் புக்ல 9th standard lesson 4, 11th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 6, 12th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 5ல கவர் ஆகுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் தேர்தல். தேர்தலை பொறுத்த வரைக்கும் 7th standard term 1 புக்ல லெசன் 2, 9th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 1 and 2, 11th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 10 and 11, 12th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 6.4 மட்டும் இந்த தேர்தல் பத்தி கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது இந்தியாவின் நீதி அமைப்புகள், சட்டத்தின் ஆட்சி குறித்து எங்க கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 8th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 1ல ஜுடிஷியரி ஒன்லைன் இருக்கும். ஏன்னா 8th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 1 என்னது? மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறதுன்னு கொடுத்திருக்கோம்ல. இந்த லெசன்லயே வந்துட்டு கடைசியா வந்து நீதித்துறையை பத்தி கொடுத்திருப்பாங்க. அதனால இங்க வந்து அது கொடுத்திருக்கோம். ஓகேங்களா? மாநில அரசு படிக்கும் போது அந்த லெசன் நீங்க படிச்சிருப்பீங்க ஆல்ரெடி, லெசன் 1. அதே தான் இங்க திரும்ப படிக்க போறீங்க. ஓகேங்களா? அடுத்தது 10th ஸ்டாண்டர்ட்லயும் லெசன் 2 and 3ல வந்து மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் உயர் நீதிமன்றம், மத்தியத்துல பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றம் பற்றி கொடுத்திருப்பாங்க இந்த லெசன்ஸ்ல. அதுலயும் ஜுடிஷியரி மட்டும் படிச்சுக்கோங்க. 12th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 4 வந்து நீதித்துறையை பத்தி கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பொது வாழ்வில் ஊழல், ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள், லோக்பால், லோக் ஆயுக்தா, இது பத்தி நீங்க எங்க தான் படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல கண்டென்ட் கிடையாது. நீங்க வந்துட்டு கவர்மெண்ட் மெட்டீரியல்ல படிங்க, that's enough. ஓகேங்களா? சோ கவர்மெண்ட் மெட்டீரியல்ல நம்மளுடைய Be A Book Telegram சேனல்ல போஸ்ட் பண்ணுவோம், பாத்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது தகவல் உரிமை. தகவல் உரிமை குறித்து உங்களுக்கு ஸ்கூல் புக்ல எங்க கொடுத்திருக்காங்கன்னா 11th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 4ல பேஜ் நம்பர் 64ல தகவல் உரிமை பத்தி ஒரே ஒரு பேராகிராஃப் கொடுத்திருப்பாங்க. அந்த பேராகிராஃப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இதை பொறுத்த வரைக்கும் தகவல் உரிமை சட்டம்னா என்ன, எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுங்கிறதா திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர்ல எடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பகுதியில இருந்து எந்த ஆண்டு இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது, எந்த நாள்ல, சோ அதைத்தான் அடிக்கடி கேட்பாங்க. வேற எதுவும் பெருசா இந்த டாபிக்ல இருந்து கேட்டது இல்லை. ஓகேங்களா? சோ அதனால இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் பேஜ் நம்பர் 64ல 11th standard polity புக்ல கொடுத்திருப்பாங்க. அடுத்தது பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல். இது வந்து உங்களுக்கு 7th standard term 3 புக்ல லெசன் 1, 8th standard history புக்ல லெசன் 8. ஓகேங்களா? 8th ஸ்டாண்டர்ட்ல ஹிஸ்டரியில பாருங்க, பெண்கள் குறித்து இந்த லெசன் கொடுத்திருப்பாங்க. இந்த லெசன் வந்துட்டு உங்களுக்கு யூனிட் 5லயுமே கவர் ஆகும். அதாவது யூனிட் 5ல ஓல்டு யூனிட் 8 யூனிட் 9 வந்து கம்பைன் பண்ணிருக்காங்கல்ல, அந்த பகுதியிலுமே இது கவர் ஆகும். அடுத்தது 11th ஸ்டாண்டர்ட்ல 9th lesson part 5 மட்டும் படிச்சா போதும். 181ல இருந்து 182 வரைக்கும் இந்த பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் பற்றி கொடுத்திருப்பாங்க. இதெல்லாம் ஸ்கூல் புக்ல நம்மளுக்கு கொடுத்திருக்கிறது. பட் இந்த கண்டென்ட் போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பத்தாது. ஸோ அதனால இதுக்கும் நீங்க வந்து டிஎன் கவர்மெண்டோடைய மெட்டீரியல் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. இந்த மெட்டீரியலும் உங்களுக்கு Be A Book Telegram சேனல்ல அப்கமிங் டேசஸ்ல அப்லோட் பண்ணுவாங்க. அடுத்தது நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள். இந்த நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள் பத்தி உங்களுக்கு 7th standard term 3ல லெசன் 2ல கொடுத்திருக்காங்க. நுகர்வோர் பாதுகாப்பு இதே டாபிக் இப்படியே இருக்கும். லெசன் நேமே இதுதான், நுகர்வோர் பாதுகாப்புன்னு இருக்கும். ஸோ அந்த லெசன் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு லெசன். அடுத்தது எல்லாமே அந்த லெசன்ல கவர் ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்காது. ஸோ அதனால இதுக்கும் நீங்க கவர்மெண்ட் மெட்டீரியலை படிச்சுதான் ஆகணும். அடுத்தது கடைசியா மனித உரிமைகள் சாசனம்னு கொடுத்திருப்பாங்க. இந்த மனித உரிமைகள் சாசனத்தை பத்தி உங்களுக்கு 8th standard lesson 4லயும் 9th standard lesson 3லயும் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இது மட்டும் போதுமானா கண்டிப்பா கிடையாது. அதனால நீங்க கவர்மெண்ட் மெட்டீரியலையும் பாத்துக்கோங்க. ஓகேங்களா? சோ இங்க எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல் ரெஃபர் பண்ணுங்கன்னு சொல்றோமோ அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு டெலகிராம்ல வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. சோ அதை பார்த்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ இதுதான் ஓவராலா உங்களுக்கு புக் வைஸும் கொடுத்தாச்சு. அண்ட் டாபிக் வைஸ் நான் படிக்கிறேன் அப்படின்னீங்கன்னா எந்தெந்த டாபிக் வந்து புக்ல கவர் ஆகுது, எந்தெந்த பார்ட்ஸ்லாம் வந்து இந்த டாபிக் கீழே கவர் ஆகுதுங்கிறதுக்கான டீட்டெயில்ஸுமே கொடுத்தாச்சு. ஸோ இதுக்கான பிடிஎஃப் வந்துட்டு உங்களுக்கு டெலகிராம்ல அவைலபிளா இருக்கும். டெலகிராம்ல Be A Book அப்படின்னு ஒரு சேனல் இருக்கு. ஸோ அந்த சேனலோடைய ஃபைல்ஸ்ல நீங்க செக் பண்ணி பாருங்க. இதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே, அதாவது இதுக்கான இந்த வேர் டு ஸ்டடிக்கான பிடிஎஃப் ஃபார்மேட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு கூட நீங்க படிக்க ஆரம்பிக்கலாம். அண்ட் இன்னொன்னு, இந்த பிடிஎஃப் வந்துட்டு ஒரு சில நேரங்கள்ல நாங்க கொடுக்காம இருந்தோம். அதற்கான ரீசன் என்னன்னா, பிடிஎஃப் கிடைச்சிச்சு அப்படின்னா பிடிஎஃப் ஜஸ்ட் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுட்டு பாத்துக்கலாம், அதான் நம்ம கிட்ட இருக்குல்ல அப்படின்ற மாதிரி விட்டுறீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்காம பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டைம் வந்து உங்களுடைய வேலையை குறைக்கணும். ஸோ அப்ப நீங்க எழுதுற டைமை குறைக்கணும். ஸோ அதனால பிடிஎஃப் ப்ரொவைட் பண்றோம். ஸோ பிடிஎஃப் கிடைச்சிருச்சுன்னு மெத்தனமா இருந்துட வேண்டாம், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அண்ட் இதுக்கான கிளாஸஸ்மே வந்துட்டு நம்மளுடைய டெலிகிராம், நம்மளுடைய யூடியூப் சேனல்ல அவைலபிளா இருக்கு. Be A Bookல உங்களுக்கு ஆல்ரெடி இந்த 10th ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய இந்த 3 லெசன்ஸ்க்கான கிளாஸஸ்மே அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? அப்கமிங் டேசஸ்ல உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ்க்கான எல்லா கிளாஸஸ்மே வந்து அப்லோட் ஆயிட்டே இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு எக்கனாமிக்ஸ்க்கான கிளாஸஸ் அப்லோட் ஆயிருக்கு, INM classes, history classes, history PYQ, polity PYQ, polity classes, இது எல்லாமே நம்மளுடைய சேனல்ல தனித்தனி பிளேலிஸ்ட்ல இருக்கும். எஸ்பெஷலி சயின்ஸ்க்குன்னு ஒரு பிளேலிஸ்ட்டுமே இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுடைய படிக்கிறதுக்கு, உங்களுடைய ப்ரிப்பரேஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாங்க மேக் பண்ணிருக்கோம். ஸோ அது எல்லாத்தையுமே பார்த்து பயன்பெறுங்கள். For more videos, stay tuned with Be A Book. Thank you.